இங்கு குழுமியிருக்கும் அத்துணை இலக்கிய நல் உள்ளங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். கவிதை அப்படின்னு சொன்னா இலக்கியம் சார்ந்த அரிதாரம் பூசாத அழகு ஒரு மங்கை அப்படின்னு தான் சொல்லணும் என்னை பொறுத்தவரை. இந்த அழகு மங்கை அப்படின்னு சொல்லும்போது கவிதை சாதாரண மனிதர்களை பார்க்கும்போது கவிதை சாராத இலக்கியம் சாராத நபர்களை நம்ம வந்து சாதாரணமாக கதையோ அல்லது கட்டுரையோ அப்படின்னு சொல்லலாம். இந்த அழகு தமிழில் நீங்க எழுதி வருகிற அத்தனையும் இணையத்தில் வடிவமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பாங்கு அளப்பரியது. நிச்சயமாக நான் ஒரு வாசகன் தான். மனிதம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு பியூர்லி ஃபார் எஜுகேஷனல் கைடன்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வருஷமா தான் என்னோட இந்த இலக்கியவாதிகளுடைய தொடர்பு ஏற்பட்டது. அதில் கவிதைக்காரன் இளங்கோ, அமிர்தம் சூர்யா, கவிஞர் தாமரை பாரதி, பிருந்தா சாரதி, தோழர் வேடியப்பன், இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து என்னோட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதை விட அவங்களோட நான் வந்து இந்த கவிதை மூலமாக அவங்களோட பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கவிதை பிரிண்ட்ல வர்றதை விட இந்த இணையத்தையில வந்து வர்றது வந்து ஒரு எளிமையாகவும் இருக்கும். நிச்சயமாக குயிக்கா ஒரு புத்தகத்தை வாசிக்கிறதை விட இணையத்தில் வர இந்த இலக்கிய தமிழை நாம நுகர்ந்து பருகலாம். அதுக்கு நிறைய வசதி இருக்கு. பல இலக்கிய கூட்டங்களுக்கு போய்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். இந்த தோழர் வேடியப்பன் அவர்களுக்கு நல்லா தெரியும். நான் இது வரைக்கும் மேடை ஏறி எதையும் பேசுனதில்லை. நான் திடீர்னு வந்து நண்பர் தோழர் கவிதைக்காரன் இளங்கோ ஏற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறாரு என்னைய. இருந்தாலும் கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கல்லூரியில் படிக்கும்போதே நான் உங்களுக்கு சிலருக்கு தெரியும், நடிகர் சின்ன கலைவாணன் விவேகனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட். தொடர்ந்து அவனோட பயணிச்சுட்டு இருக்கேன். அவனுடைய இழப்பு வந்து பேரிழப்பு. அவனோட வந்து அமெரிக்கன் கல்லூரியில் நாடகத்திலையும் நடிச்சிருக்கேன். தொடர்ந்து ஒரு செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணும்போது அவரோட பயணிச்சுட்டு இருக்கேன். அவர் கூட எந்த படமாக இருந்தாலும் அங்கே போய் நிற்பேன். கூப்பிடுவார், பேசுவோம். ப்ரிவியூ போட்டாலே என்னை முதல் ஒரு 10 டிக்கெட் கொடுத்து எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு வாங்க அப்படின்வாங்க. அதை விட அந்த இழப்பு பெரிய இழப்பு இருந்தாலும் எனக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு நிறைய கவிஞர்களை வந்து இந்த என்னுடைய வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நிச்சயமா நான் வந்து பெருமையா கருதுறேன். இந்த இதழ் இணை இதழ் நடத்துறாங்க இல்லையா, அந்த கவிதையில இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. சாரி, வெரி சாரி. ஏன்னா நண்பர்களும் தெரிஞ்சிருக்கேன், திடீர்னு கூப்பிட்டு மேலே ஏற்றிட்டீங்க. இருந்தாலும் இதை தொடர்ந்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாசகர்கள் தான் அதை நம்ம எடுத்து சொல்லணும், எடுத்து செல்லணும். தொடர்ந்து இந்த அழகிய கவிதைகளை மக்கள் மனங்களில் இடம்பெறக்கூடிய அந்த கவிதையாகவும், அந்த ரேவா அடிக்கடி தோழர் இளங்கோ சொல்லுவார், கவிதைக்காரன் இளங்குறேன், இந்த ரேவா அன்னைக்கு தான் பார்க்குறேன் நான். அழகு தமிழில் அழகு குரல்ல வந்து அவங்க அந்த கவிதை வாசிக்கிறது வந்து நாம் படிக்கிறதை விட பேரின்பமாக இருக்கு. நிச்சயமாக அந்த இணைய இதழ் பல்வேறு கிளைகளை உருவாக்கி உச்சத்தை தொட்டு நம் நெஞ்சத்தையும் தொட வேண்டும் என்று வாழ்த்தி தொடர்ந்து அந்த இதழ் பயணிக்க வேண்டும் என்று அந்த நண்பர் சந்தோஷா அவரை வாழ்த்தி பாராட்டி அத்துணை இலக்கிய நல்வுள்ளங்களையும் வாழ்த்தி பாராட்டி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.